பக்கம் எல்லாருமே ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி எஸ் coolie செம மாசா ஓடிட்டு இருக்கு, 400 கோடி கலெக்ஷன். இன்னொரு பக்கம் அது லியோவும் ஜெயிலர் 2 ஜெயிலரையுமே வந்து அதை கிராஸ் பண்ணல, அது வந்து அந்த அளவுக்கு ஓடல.
லோகேஷை பொறுத்த வரைக்கும் படம் எடுக்க தெரியுதோ இல்லைங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஒரு படத்தை எப்படி ஹைப் பண்ணி ப்ரொமோட் பண்ணி அதை பிஸ்னஸ் பண்ணக்கூடிய rajinikanth, லோகேஷ், அனிருத், சன் பிக்சர்ஸ் இந்த படத்துக்கு ஒரு ஹைப் ஏறிட்டே போகுது. படம் ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்ஸ்லாம் படத்துக்கு பெரிய ஹைப்பு. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே 560 கோடி ரூபா படம் வந்து பிஸ்னஸ் ஆயிடுச்சு. மலேசியாவில் மட்டுமே 100 தேட்டர் படத்துக்கு அவ்வளோ ஃபேன்ஸ்.
அவரும் ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல சார், அவருக்கு அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இல்ல சார்.
மலேசியாவில் rajinikanth பெரிய ஃபேன்ஸ். படம் எப்படி இருந்தாலும் சரி ஒரு முறை பார்த்துருவாங்க. மலேசியா வாங்கின டத்தோ மாலிக் அப்படின்னு ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், அவர் வாங்கியிருக்காரு. அவரே பெரிய ரஜினி வாங்கின அவருக்கு வந்து அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு சின்ன லாபம். இப்போ வாங்கின எல்லாருமே பிசினஸ் வைஸா லாபம் அடைஞ்சிருக்காங்க.
நல்லா ஓகே.
ஆனா இந்த லாபத்தையே அவங்க எதிர்பார்க்க, இதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு லாபத்தை எதிர்பார்த்தாங்க. அதுல கண்டென்ட் பெருசா
லியோவே எந்த மாதிரியான ஒரு ஜானர்னு பார்த்தோம். ஆனா இது மாதிரி சும்மா ட்ரக் வச்சே இல்ல இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அவர் ஃபோக்கஸ் பண்றதுனாலயோ படங்கள் வந்து சரியா ஓடலையா சார்?
உங்களுக்கு கதை வந்து பெருசா யோசிக்க முடியல, வரல. இன்னொரு பிளாட்ஃபார்ம்ல நீங்க வேற வாங்கிட்டு போங்களேன். பாரதி ராஜா வந்து எவ்வளவு பெரிய டேரக்டர், அவர் முதல் படத்துக்கு மட்டும் தான் அவருடைய கதையை வச்சு மீதி எல்லா படத்துக்கும் வெளியே தான் கதை வச்சு பிஸ்னஸ்க்காக அவங்க பண்றாங்க. தயாரிப்பாளர் வந்து ஒரு பேன் இண்டியா படமாக கொண்டு போறோம், இந்த ஸ்டார்லாம் உள்ள வந்து அங்கே பிஸ்னஸ் பண்றதுக்கு ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆடியன்ஸ் வந்து அவ்வளோ முட்டாள் கிடையாது. ஏன்னா நீங்க ஒரு சீன் அமீர் கான் வந்தாப்புல பீகார்ல படம் ஓடிருமா, யூபியில் படம் ஓடிருமா, ராஜஸ்தான்ல ஓடிருமா, மத்திய பிரதேசத்தில் ஓடிருமா, அமீர் கான் ஒரு சீன் நடிச்சிருக்காருங்க பார்க்க வந்துருவாங்களா? இவங்களாம் நினைச்சுக்கிறாங்க. அப்படி
ரஜினி, கமல் அவர்கள் 2 பேரையுமே வச்சு ஒரு கதை பேசிட்டு இருக்கிற மாதிரியும், அந்த கதை வந்து 700 கோடி பட்ஜெட்ல எடுக்க போற மாதிரியும் ஒரு
coolie படத்தினுடைய ஷூட்டிங் போயிட்டு இருக்கப்ப அந்த படத்துக்கு வேலையில ஆரம்பிச்சிட்டாங்க. அருண் மாதேஸ்வரன் கேப்டன் மில்லர் படத்தினுடைய டைரக்டர், அவர் வந்து டைரக்ட் பண்றாரு.
ஆமா சார்.
லோகேஷ் ஹீரோவா நடிக்கிறார். சன் பிக்சர்ஸ் இந்த படம் தயாரிக்கிறாங்க. அநேகமாக இந்த ஒரு மாசம் அந்த படத்தோட ஷூட்டிங் போயிடுவாங்க.
சார்.
அல்லு அர்ஜுன் படம் சன் பிக்சர்ஸ்க்காக படம் பண்றாரு தமிழ் தெலுங்குல. அந்த படத்துக்கு சம்பளம் வந்து அட்லிக்கு 100 கோடி. லோகேஷ் அதை நோக்கி போறாரு. கிட்டத்தட்ட இந்த படத்துக்கு 50 கோடி ரூபா சம்பளம், அடுத்த படத்துக்கு 75 கோடி ரூபா சம்பளம் கொடுத்தீங்கன்னா நான் அடுத்த படம் ஒத்துக்கிறேன்றாரு.
coolie படத்தை இப்போ லியோ ஜெயிலரோட வந்து ஹேஷ்டேக் வந்து கிரியேட் பண்ணி விஜய் ரசிகர்கள் வெர்சஸ் ரஜினி ரசிகர்கள்.
விஜயே வந்து ரஜினி ரசிகராக தான் சினிமாக்குள்ள வர்றாரு.
ஆமா.
அண்ணாமலை தம்பின்னு பாட்டு பாடிக்கிட்டு வந்தாரு. இன்னைக்கு வந்து அவரே வந்து அவரோட பக்கத்துல நிக்க வச்சு போட்டியா பாக்குறதே வந்து இப்ப இருக்கக்கூடிய அந்த நண்பா நண்பிகளுக்கு புரியல. rajinikanth யாருன்னா புரியல.
BBT cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் ஜுபேர் அவர்கள் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம், நன்றாக இருக்கிறேன்.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க? ஃபைன் சார். இப்போ வந்து படங்கள் நம்ம வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்த coolie ஆகட்டும் சரி, அது ஒரு பக்கம் எல்லாருமே ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி எஸ் coolie செம மாசா ஓடிட்டு இருக்கு, 400 இப்போ 400 கோடி கலெக்ஷன் அப்புறம் வந்து அப்படின்லாம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அது லியோவும் ஜெயிலர் 2 ஜெயிலரையுமே வந்து அதை கிராஸ் பண்ணல, அது வந்து அந்த அளவுக்கு ஓடலை அப்படின்றவும் சொல்றாங்க சார்.
இல்லை, முதல்ல இந்த coolie படத்தை பற்றி இந்த கலெக்ஷன் வந்து என்னது சிந்துபாத் கதை மாதிரி போய்கிட்டே இருக்குது. ஒருத்தவங்க ஒரு ஒரு காசு சொல்கிறாங்க.
ம்.
முதல்ல நம்ம இந்த படத்தை பற்றின பட்ஜெட் என்ன, இந்த படம் ப்ரீ பிஸ்னஸ் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரிஞ்சிடும்.
ஓகே.
இந்த படம் வந்து முதல்ல அந்த டைட்டில் கிளிம்ஸ்னு ஒன்று போட்டாங்க.
ம்.
ஃபுல்லாக பிளாக்கில் வந்து கருப்பு கோல்டு போட்டு rajinikanth உடைய எல்லாம் அந்த படத்துக்கு அந்த கிளிம்ஸ் வந்தப்பயே இந்த படத்தினுடைய பிஸ்னஸ் வந்து சர்ன்னு தூக்கிட்டு போயிடுச்சு.
ஆமாம் சார், ஆமாம் சார். ம்.
அதை லோகேஷை பொறுத்த வரைக்கும் படம் எடுக்க தெரியுதோ இல்லைங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஒரு படத்தை எப்படி ஹைப் பண்ணி ப்ரொமோட் பண்ணி அதை பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அந்த மேஜிக், அது ஒரு மேஜிக் தான்.
அந்த டேலண்ட்
அந்த மேஜிக் தெரியும். நீங்கள் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா படம் அனௌன்ஸ் பண்ணுற அன்னைக்கு ஒரு வீடியோ கிளிம்ஸ் வரும், அதுக்கும் படத்துக்கு சம்மந்தம் இருக்காது.
எப்போதுமே சார், அது
எப்போதுமே பண்ணுறாரு. அது வந்து பிஸ்னஸ்க்காக பண்ணுறது. அது ரொம்ப பெரிய ஒரு பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் தான்.
டாக்டிக் சார், அது
இப்போ நீங்கள் லியோ எடுத்தீங்கன்னா ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரி இருக்கும். விக்ரமில் பார்த்தீங்கன்னா ஒரு இலையெல்லாம் போட்டு சாப்பாடு போடுற மாதிரி ஒரு, அதுக்கும் படத்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
ஓப்பனிங் அது.
அது பூரா ட்ரக் கடத்திக்கிட்டு இருப்பாங்க, அங்கே இலை போட்டு சாப்பாடு போட்டுருப்பாரு. பார்த்தீங்கன்னா ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணுறதுக்கு, ஒரு ஹைப்பை உருவாக்குறதுக்கு அந்த ஒரு வேலையை செய்கிறார். அப்படி அந்த படம் வந்து rajinikanth, லோகேஷ், அனிருத், சன் பிக்சர்ஸ் இந்த படத்துக்கு ஒரு ஹைப் ஏறிட்டே போகுது. படம் ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்ஸ்லாம் படத்துக்கு பெரிய ஹைப்பு. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே 560 கோடி ரூபா படம் வந்து பிஸ்னஸ் ஆயிடுச்சு.
Okay.
All over areas mean OTT, satellite, overseas, theatrical, other language எல்லாம் சேர்த்து 560 கோடி ரூபா படம் வந்து பிஸ்னஸ் ஆயிடுச்சு.
ம். ம். ஓகே.
350 360 அந்த சம்திங் தான் அந்த படத்தினுடைய சம்பளம், பட்ஜெட் எல்லாமே.
சரி.
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு 200 கோடி ரூபா அந்த படத்தை ப்ராஃபிட்.
ப்ராஃபிட்.
படத்தை வாங்குறாங்க. வாங்கி என்ன ஓவர்சீஸ் வாங்கணும் என்ன பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கண்ட்ரீஸில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. 100 கண்ட்ரி அப்படிங்கிற போது எப்படியும் அவங்க 80 கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க. பிரித்து பிரித்து அந்த வாங்கினவங்க விற்கிறாங்க. அன்சன் என்டர்டைன்மெண்ட்டுங்கிற வாங்கி படத்தை வந்து பிரித்து எல்லா ஏரியாவுக்கு விற்கிறாங்க. இப்போ மலேசியாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 to 9 கோடி ரூபா நினைக்கிறேன் விற்றுருக்குறாங்க.
ம். ம்.
மலேசியாவில் மட்டுமே 100 தேட்டர் படத்துக்கு ஸ்க்ரீன் பண்ணுறாங்க.
ஓகே.
மலேசியாவில் மட்டும்
அவரும் ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல சார் அவருக்கு?
அவ்வளோ ஃபேன்ஸ். மலேசியாவில் rajinikanth உக்கு பெரிய ஃபேன்ஸு.
அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இல்லை சார்?
படம் எப்படி இருந்தாலும் சரி ஒரு முறை பார்த்துருவாங்க.
ஆமாம் சார்.
அப்படிங்கும்போது மலேசியாவில் மட்டுமே 100 தேட்டரு. மலேசியா வாங்கின டத்தோ மாலிக் அப்படின்னு ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், அவர் வாங்கியிருக்கிறார்.
Okay sir.
அவரே பெரிய ரஜினி ரசிகர்.
ஓகே.
வாங்கின அவருக்கு வந்து அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு சின்ன லாபம் கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த படத்துக்கு இந்த படம் உள்ளே போகிறப்ப விமர்சன ரீதியாக நிறையா வந்ததுனால பெரிய லாபம் இல்லாட்டியும் கூட ஒரு சின்ன லாபம் கொடுத்துருக்கு.
ம்.
மலேசியாவில் வாங்கினது அவருக்கு ஒரு 10-15 கோடி ரூபா கிடைச்சிருக்கும், 4-5 கோடி ரூபா லாபம்.
ம். ஓகே.
இப்படி ஆஸ்திரேலியாவில் வந்து வில்லேஜ் தேட்டர்ஸ்னு ஒரு குரூப் வாங்கினாங்க, அவங்களுக்கும் ஓரளவுக்கு நல்லா லாபம் கொடுத்த படம் தான். இப்படி பார்த்தீங்கன்னா படம் வாங்கின எல்லாருக்குமே லாபம். படத்தை எடுத்து வித்த சன் பிக்சர்ஸ்க்கு நெட்டாக முன்ன பின்ன போனாலும் 200 கோடி ரூபா அந்த படத்துக்கு லாபம். 50 கோடி ரூபா சம்பளம் லோகேஷ்க்கு.
சரி.
எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வாங்கின எல்லாருமே பிஸ்னஸ் வைஸாக லாபம் அடைஞ்சிருக்காங்க.
ம். நல்லா ஓகே.
ஆனால் இந்த லாபத்தையும் அவங்க எதிர்பார்க்கல. இதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு லாபத்தை எதிர்பார்த்தாங்க. அதில் கண்டென்ட் பெருசாக இல்லை அப்படிங்கிறதுனால படம் வந்து காமன் ஆடியன்ஸோ ரிப்பீட்டட் ஆடியன்ஸோ வரல.
இல்ல.
படம் இல்லாத ரஜினி ரசிகரே ஒரு 3 தடவை பார்த்துருப்பாங்க, 2 தடவை பார்த்துருப்பாங்க. காமன் ஆடியன்ஸ் ஒரு உள்ளே போயிருப்பாங்க. அப்படிங்கும்போது இந்த படம் வந்து இப்போ ஓவராலாக ஒரு 750 கோடி ரூபா வரைக்கும் இந்த படம் வந்து பிஸ்னஸ் நடந்திருக்கும். உங்களுக்கு இல்லை நான் சொல்கிற டோட்டலாக இப்போ வரைக்கும் தேட்டரிக்கல் ஆடியோ அது இது எல்லாம் சேர்த்து வாங்கினது கலெக்ஷன் வந்தது எல்லாம் சேர்த்து ஒரு 700-750 கோடி ரூபா அப்படிங்கும்போது ஆல்மோஸ்ட் அவங்க 1000 கோடி நெருங்கிட்டாங்க.
இன்னும் எக்ஸ்ட்ராவா வந்து ஓ!
இந்த கண்டென்ட் சரியாக இருந்துச்சுன்னா இந்த படம் 1000 கோடி கண்டிப்பாக அடிச்சிருக்கும். ஏன்னா டிக்கெட் விலையுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக விற்றாங்க. எல்லாம் போது பார்க்குறப்போ ஒரு 700 கோடி ரூபா 750 கோடி ரூபா வந்துருச்சு. கண்டென்ட் ப்ராப்பரான ஒரு கண்டென்ட் உள்ளே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் 1000 கோடி அடிக்கக்கூடிய படம் தான். பிஸ்னஸ் வைஸ் இந்த படம் வந்து லாபகரமான படம் எல்லாருக்குமே.
ஓகே.
விமர்சனத்தை பார்க்குறப்ப நம்மளே நிறையா விமர்சனம் பண்ணியிருந்தோம். ஏன்னா அது என்ன ஒரு பண்ணி வச்சிருக்கிறாங்க, ஒரு லாஜிக் இல்லை, கேரக்டர் ரிவீல் பண்ணல, புரியலை, நிறைய சவுண்டாக இருக்குது, அனிருத் எல்லா இடத்துலையும் வாட்சி வச்சிருக்கிறாரு ஒட்டுமொத்தமாக அப்படின்னு நிறையா விமர்சனங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் அடுத்தடுத்த படங்கள் அவங்க சரி பண்ணணும், பண்ணாங்கன்னா சரியாக இருக்கும். பட் பிஸ்னஸ் வைஸ் பார்க்குறப்ப இந்த படம் லாபகரமான படம்.
சார், தொடர்ந்து லோகேஷ் கிட்டேருந்து நிறைய வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குல்ல சார் மக்கள்ல. ஏன்னா கைதி எந்த மாதிரியான ஒரு ஜானர் பார்த்தோம், மாநகரம் எந்த மாதிரியான ஒரு ஜானர் பார்த்தோம், லியோவே எந்த மாதிரியான ஒரு ஜானர்னு பார்த்தோம். ஆனா இது மாதிரி சும்மா ட்ரக் வச்சே இல்ல இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அவர் ஃபோக்கஸ் பண்றதுனாலயோ படங்கள் வந்து சரியா ஓடலையா சார்? அதுல ஒரு ரீசனா இருக்குமா?
இல்லை, டேரக்டர்ஸில் வந்து ஒருத்தவங்க ஒரு கேட்டகரி இருப்பாங்க. சில பேர் ஒரு ஒரு லைவாக நடக்கக்கூடிய விஷயங்களை கதையாக பண்ணுவாங்க.
ஆ.
சில மனிதர்களை பார்த்து அதில் இன்ஸ்பயர் ஆகி கதை பண்ணுவாங்க. சிலர் அவங்க பார்த்த புத்தகத்திலேருந்து இன்ஸ்பயர் ஆகி கதை பண்ணுவாங்க, படித்த புத்தகத்துலேருந்து. சில பேர் தான் பார்த்த படங்கள்லேருந்து இன்ஸ்பயர் ஆகி படம் பண்ணுவாங்க.
ஓகே.
இந்த மாதிரி கேட்டகரிஸ் இருக்குது. லோகேஷ் கேட்டகரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹாலிவுட் படங்கள், வெளிமாநில படங்கள், வெளிநாட்டு படங்களை பார்த்து அதிலிருந்து சினிமா கற்றுக்கிட்டு அதுக்கு பிறகு வந்தவங்க, சினிமா எடுத்தவங்க.
ம்.
யார்கிட்ட அசிஸ்டண்டாலாம் கிடையாது, சினிமாவை பார்த்து படம் எடுத்தவங்க.
ம். அது பெரிய விஷயம்.
அது பெரிய விஷயம். இன்னைக்கு முடியும். ஆனால் அந்த காலத்தில் அன்னைக்கு காலகட்டங்களில் முடியாது.
அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு.
அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணாதான் ஒரு ப்ரொடியூசர் ஆஃபீஸ்க்குள்ளேயே நீங்கள் உள்ள விடுவாங்க. நீங்கள் ஒரு ப்ரொடியூசர், நான் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர்னா கேட்டில் வாட்ச்மேன் கேட்பார், நீங்கள் யார் அசிஸ்டன்ட்டு? சார் அவர் ஒரு டேரக்டர் அசிஸ்டன்ட். எத்தனை படம் ஒர்க் பண்ணீங்க? 4 படமா? இன்னும் 2 படம் ஒர்க் பண்ணிட்டு வாங்கன்னு வாட்ச்மேன் நம்ம துரத்தி விட்டுருவோம்.
கதையை அவங்களை உள்ள விட மாட்டாங்க.
நிஜமாவா சார்?
ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து ஓப்பன் பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்றைக்கி டிஜிட்டல் ஆயிடுச்சு. நீங்கள் உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் நீங்கள் படம் எடுத்து அதை போடலாம், ரிலீஸ் பண்ணலாம். ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஓடிடி தளங்கள், தேட்டருக்கே வர வேண்டாம்.
சார் யூடியூப்லயே எவ்வளோ ஓடுது இல்ல சார்?
யூடியூப்பில் ஓடலாம், போடலாம். வெப்சைட்ஸ் நிறைய வெப்சைட்ஸில் இருக்கு வந்துருச்சு, அதில் போடலாம். ஓடிடி தளங்கள் வந்துருச்சு, போடலாம். இது ஒரு நல்ல நல்ல ஆரோக்கியமான விஷயம்.
ஆமா சார்.
டேலண்டட் பீப்புள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் உள்ளே வந்துடலாம்.
ஆமா.
அப்படி வந்த கேட்டகரியில் வந்தவர் தான் லோகேஷ்.
லோகேஷ் அவர்.
இவருக்கு வந்து என்னென்னா, மனிதர்களுடைய உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய கதையோ, ஒரு லைவாக நடந்த ஸ்டோரியை டெவலப் பண்ணி பண்ணக்கூடிய கதையோலாம் இவங்களுக்கு வந்து தெரியாது.
ஓகே.
அப்போ இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு ரைட்டர்ஸ் வாங்கலாம் கதை. சார் எனக்கு ஆக்ஷன் படமே வேணும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய இப்போ நிறைய ரைட்டர்ஸ் இருக்காங்க. ஏதாவது ஒரு ரைட்டர்ஸ் நீங்கள் கதையை வாங்கி அதுக்கு மேலே உங்களுடைய இந்த வேலைகள்லாம் பார்த்து ஒரு படம் பண்ணால் அந்த படம் பேஸ் மட்டும் இல்லை, கதைங்கிற ஸ்டோரிங்கிற பேஸ் மட்டும் வந்துடும். அதுக்கு மேலே நீங்கள் என்னென்ன பில்டிங் அலங்காரம் பண்ணி கொண்டு போனீங்கன்னா பக்காவாக இருக்கும். இவங்க அதை செய்யவே மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு கதை வந்து பெருசாக யோசிக்க முடியல, வரல அப்படின்னா இன்னொரு பிளாட்ஃபார்ம்ல நீங்கள் வேறு வாங்கிட்டு போங்களேன். பாரதி ராஜா வந்து எவ்வளோ பெரிய டேரக்டர், அவர் முதல் படத்துக்கு மட்டும் தான் அவருடைய கதை வசனம்.
ம்.
மீதி எல்லா படத்துக்கும் வெளியே தான் கதை வசனம். ஆர் செல்வராஜ், கலைமணி, ரத்னகுமார், பேதாமுதிது கண்ணன், இவங்கள்ட்ட தான் கதை வசனம் வாங்குவார்.
ஓ!
நல்ல கதை வச்சிருக்கீங்களா வாங்கன்னு. மணிவண்ணன் வந்து அவருடைய உதவியாளராக வந்தவர். அவர் ஒரு கதை சொல்கிறார், சார் என்னோட கதை இருக்குது சார் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு. நிழல்கள்னு ஒரு கதை சொல்கிறார். அந்த கதையை வச்சு ஒரு படம் எடுக்கிறார்.
ம்.
அந்த படம் வந்து அட்டர் ஃப்ளாப்பு.
ம்.
இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த பையன் வந்து தான் நேரம் சரியில்லை, அமுச்சு விட்ருங்க, இந்த பையனை வச்சு அவர் ஹிட் கொடுக்குறேன் அப்படின்னு. அடுத்த ஒரு கதை இருக்கா, ரெடி பண்ணி சொன்னார். அலைகள் ஓவியதிலே படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அடுத்து வந்து வரிசையாக பண்ணுறாங்க. ஏன்னா கதை வசனம் வந்து நம்ம நம்ம எல்லாருடைய ஒரு கூட்டு முயற்சி தான் சினிமா. ஒரு ஆளாக உருவாக்க முடியாது. நம்ம நம்ம ஒரு எழுதுகிற ஒரு டயலாக்கை ஒருத்தர் நம்ம நம்ம ஃபீல் பண்ணி எழுதுனதை அவர் உள்வாங்கி அதே ஃபீலிங் கூட பெர்ஃபார்ம் பண்ணால் தான் அது ஸ்க்ரீனில் வரும்.
கரெக்ட் தான் சார். ஆனா இப்போ லோகேஷ் அவர்களோட ஃபர்ஸ்ட்லாம் நெறைய வந்து ஒரு இந்த ட்ரக்ஸ் வச்சு அவர் படம் எடுத்தோம். அதுக்குமே அவர் மேல ஒரு விமர்சனம் இருக்கும் பொழுது, இந்த மாதிரியான ஒரு கதைகள் திருப்பியும் ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கிறதுனால, அதனால கூட லோகேஷ் மேல இருக்கிற ஒரு அவருக்கு மேல இருக்கிற ஒரு ஹைப்பே வந்து ஒரு கம்மியாயிடாதா சார்?
அவருக்கு வேற கேட்டகரி தெரியலன்னு அர்த்தம். சுந்தர்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய ஒரு கும்பலை ஃபிக்ஸ் பண்ணுவார், ஆர்டிஸ்ட் ஃபேமிலி, அதில் ஒரு காமெடி பண்ணிட்டே போயிட்டே இருப்பார்.
ஃபேமிலி ஜானர் தான் சார். ஆமா.
திருப்பி திருப்பி அதே தானே பண்ணுறாரு.
ஆமா சார். ஆனா சலிக்கவே இல்லையே சார்.
அதில் கொஞ்சம் சலிக்கையில் பெட்டராக பெட்டர்மெண்ட்டாக பண்ணிட்டு போகிறாரு. இப்போ லோகேஷோட ஸ்டைல் வந்து இந்த மாதிரி ட்ரக்கு, ஸ்மக்லிங்கு, அடித்தடி, சேசிங்கு, இந்த மாதிரி பட்ஜெட்டில் எடுக்கிறாங்க.
அதுவும் பெரிய பெரிய பட்ஜெட்ல வச்சு.
இப்போ கூலியுடைய கதையெல்லாம் என்ன, ஒரு ஃப்ரெண்டை கொண்டுறாரு, அந்த ஃப்ரெண்டை வந்து இவர் பழி வாங்குற, கொண்டவங்களை பழி வாங்குறாருங்கிறது தான் கதை. அதுக்குள்ளே சின்ன சின்ன கிளை கதைகள். சத்யராஜ் rajinikanth யார், அவங்க ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, அந்த வில்லன் யார், அவனுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, இவ்வளோதான கதை. இந்த நண்பனுக்காக பழி வாங்குற கதைங்கிறது பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ம். சார் அது மட்டும் இல்லாம நீங்க சவுத் இந்தியன் ஸ்டார்ஸ எல்லாருமே கொண்டு வந்தது இல்லாம, பாலிவுட் ஸ்டாரும் வந்து
அது பிஸ்னஸ், அது பிஸ்னஸ்க்காக பண்ணுறது, ப்ரொடியூசர் பண்ணுறாங்க. முதல்ல லோகேஷ் என்ன சொல்றது, நாங்கள் இந்த மாதிரி பான் இண்டியா படமாகவே நாங்கள் சவுத் இந்தியன் ஸ்டார் ஃபுல்லாகவே, சவுத் இந்தியன் ஸ்டார் கிடையாது, அமீர் கானும் இருக்காரு, பாலிவுட் ஸ்டாரும் இருக்கிறாரு.
அதான் சார் பாலிவுட் ஸ்டார்.
கடைசியில் வந்து அவர் ஒரு சீனில் வச்சு முடிச்சிட்டாங்க. அது பிஸ்னஸ்க்காக அவங்க பண்ணுறாங்க. தயாரிப்பாளர் வந்து ஒரு பான் இண்டியா படமாக கொண்டு போகிறோம், இந்த ஸ்டார்லாம் உள்ள வந்து அங்கே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆடியன்ஸ் ஒன்றும் அவ்வளோ முட்டாள் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு சீன் அமீர் கான் வந்தாப்புல பீகாரில் படம் ஓடிருமா, யூபியில் படம் ஓடிருமா, ராஜஸ்தானில் ஓடிருமா, மத்திய பிரதேசத்தில் ஓடிருமா, அமீர் கானுக்காக அமீர் கான் ஒரு சீன் நடிச்சிருக்காருங்க பார்க்க வந்துடுவாங்களா? இவங்களும் நினச்சிக்கிறாங்க அப்படி. ஒரு ஒரு அவரை போட்டால் அந்த படம் ஓடிடும், மலையாளத்தில் ஓடிடும், இவர் கன்னடத்தில் போட்டால் உபேந்திரா போட்டால் கன்னடத்தில் ஓடிடும் அப்படின்னு அவங்களா ஒரு ஒரு கால்குலேஷன் பண்ணுறாங்க.
ம்.
அதெல்லாம் தாண்டி கதை நல்லா இருந்தால் ஓடும்.
சார், இப்போ அடுத்ததா இவர் வந்து ரஜினி, கமல் அவர்கள் 2 பேரையுமே வச்சு ஒரு கதை பேசிட்டு இருக்கிற மாதிரியும், அந்த கதை வந்து 700 கோடி பட்ஜெட்ல எடுக்க போற மாதிரியும் ஒரு பேசப்படுது. அது உண்மையா இல்ல அது சமூக வலைதளத்துல?
ஆமாம், உண்மைதான். இப்போ ரஜினி, கமல், லோகேஷ், கமல்ஹாசனோட இப்போ ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் படத்தை தயாரிக்கிறாங்க. அந்த ப்ராசஸ் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு.
ஓகே.
அநேகமாக ஒரு மிக விரைவில் அதை பற்றின ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
ஓகே.
அது பண்ணுறாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ கூலி முடிஞ்ச பிறகு அவர் இமீடியட்டாக ஆரம்பிக்க வேண்டிய படம் கைதி 2.
ம்.
கைதி 2 ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆரம்பிக்க வேண்டிய படம். அது தள்ளி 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 போச்சு. இந்த படம் ஆரம்பிக்கிறப்ப அந்த சம்பளம் மற்ற பட்ஜெட் வைஸுங்கிறப்ப அந்த படம் எகிரி போகுது. அதனால் தயாரிப்பு நிறுவனம் கொஞ்சம் தயங்குறாங்க. ஏன் ஆல்மோஸ்ட் அந்த படம் ட்ராப் மாதிரி தான். இப்போ கைதி 2 நிப்பாட்டார். இப்போ இந்த கேப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் ஹீரோவாக நடிக்கிறார்.
லோகேஷ் அவர்களே ஹீரோவா நடிக்க போறாங்க.
ஆமாம், லோகேஷ் வந்து இந்த கூலி படத்தினுடைய ஷூட்டிங் போயிட்டு இருக்கப்ப அந்த படத்துக்கு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அருண் மாதேஸ்வரன் கேப்டன் மில்லர் படத்தினுடைய டைரக்டர், அவர் வந்து டைரக்ட் பண்ணுறாரு.
ஆமா சார்.
லோகேஷ் ஹீரோவாக நடிக்கிறார். சன் பிக்சர்ஸ் இந்த படம் தயாரிக்கிறாங்க. அநேகமாக இந்த ஒரு மாதம் அந்த படத்தோட ஷூட்டிங் போயிடுவாங்க. இது வந்து கூலிக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட படம்.
Okay sir.
இப்போ டேரக்டராக வந்து அவைலபிளாக தான் இருக்குது. யார்? லோகேஷ். என்ன படம் பண்ண போகிறார் அப்படிங்கிறது. இந்த பக்கம் rajinikanth பார்த்தீங்கன்னா, அவர் ஏற்கனவே நிறையா ஹீரோ டேரக்டர் கதை கேட்டார். மாரி செல்வராஜ், ஜெயிலர் 2 ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு.
இப்ப ஜெயிலர் 2 வரப்போகுதாமா சார்?
அநேகமாக அவர் அடுத்த மாதம் எண்டுக்குள்ளே படத்தோட முடிச்சிருவாங்க.
ம்.
அக்டோபர் செப்டம்பர் எண்டுக்குள்ளே படத்தை முடிச்சுட்டாங்கன்னு வெளியே வந்துடுவார். அதோட அவருடைய போர்ஷன் முடிஞ்சிச்சு. அடுத்து என்ன படம் பண்ண போறாருன்னா, கதை கேட்டே இருந்தார். நிறைய பேர்த்த கேட்டார். மாரி செல்வராஜ்கிட்ட கேட்டார். அப்புறம் வந்துட்டு நித்திலன் சுவாமிநாதன்ட்ட கேட்டார். அப்புறம் தெலுங்கு டைரக்டர் ஒருத்தர் அவரும் கேட்டார். நிறைய பேர் கேட்டாங்க. சரியா அவருக்கு வரும் செட் ஆகாமல் இருந்துச்சு. இப்போ இந்த நேரத்தில் தான் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு rajinikanth ஒரு படம் பண்ணுறதாக ஒரு பேசிகிட்டு இருந்தாங்க ரொம்ப நாளாக. அவர் மட்டும் பண்ணுறதா இருந்தது. அப்போ லோகேஷ் வந்து இந்த மாஸ் இது விக்ரம் படத்தில் இப்போ ஒரு லைன் சொல்லியிருக்கிறார், அது கமல்ஹாசன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கப்ப அந்த படம் தான் ரெண்டு பேர் காம்பினேஷன். இப்போ கமல் வந்து பார்த்தீங்கன்னா அன்பறிவு மாஸ்டர் படத்தை ஹீரோவாக நடிக்கிறார் இருந்தார். அந்த படமும் ஏறக்குறைய டிலே ஆகுது, அதுவும் ட்ராப் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமா சார். அப்படியா சார்? இது ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. அது இன்னும் ஒரு மாசத்துல முடிஞ்சிடும்னு அது வேற கேள்விப்பட்டேன் சார்.
இல்லை, அது ஒன்றும் படம் பிடிப்பே ஆரம்பிக்கலையே, டிலே ஆகுதுங்கிறாங்க, சில பேர் ட்ராப்புங்கிறாங்க.
ஓகே. ம்.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்போ அவரும் வந்து என்ன பண்ணா, அதுக்குள்ளேயே ராஜ்யசபா எம்பி ஆகிட்டாரு, அங்கங்கே போயிட்டாரு.
ம்.
இப்போ அவரும் வந்து அவைலபிளாக தான் இருக்கிறார்.
ஓகே.
அப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணுவோம், அது ஒரு பெரிய பட்ஜெட் படமாக இருக்கும், அது ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லேயே பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ப்ராசஸில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்காங்க.
ம். ஓகே.
இன்னி பட்ஜெட்டு, கதை, யார் யார் உள்ளே இருக்கிறா, இது இந்த பட்ஜெட்டில் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணால் பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இனி அவங்க அடுத்தடுத்து அவங்க பிளான் பண்ணது பிறகு தான் இந்த படம் டேக் ஆஃப் ஆகுதா, இல்லை அந்த அனௌன்ஸ்மெண்ட்டோட நிற்கிதா, இல்லை இது வந்து செய்தியாகவே போகுதா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த அப்டேட்டில் தான் தெரியும்.
ம். இனிமேதான். லோகேஷ் கனகராஜோட அடுத்த சம்பளம் அவர் வாங்க போறது 75 கோடி அப்படின்ற மாதிரி பேசப்படுது. இந்த மாதிரியான எந்த டைரக்டருமே வாங்கினது இல்லைன்னு சொல்லப்படுது. அது உண்மையா சார்?
அட்லி 100 கோடி ரூபா வாங்கியிருக்கிறார்.
ஜவான் படமா சார்?
அல்லு அர்ஜுன் படம் சன் பிக்சர்ஸ்க்காக படம் பண்ணுறாரு தமிழ் தெலுங்குல. அந்த படத்துக்கு சம்பளம் வந்து அட்லிக்கு 100 கோடி.
ஓகே.
அதாவது தமிழ் சினிமாவில் ஹீரோக்களுக்கு ஈக்குவலாக அன்றைக்கி சம்பளம் வாங்கக்கூடிய அளவுக்கு டேரக்டர்ஸ் வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு டேரக்டருடைய பஞ்சம் இருக்குது, டேரக்டர் பஞ்சம் இருக்குது.
டைரக்டர்ஸ் கிட்ட
தயாரிப்பாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய உதவி இயக்குனர், நிறைய டேலண்டட் எல்லாம் ஆட்கள், ஷார்ட் ஃபிலிம் வச்சுருக்காங்க, பைலட் வச்சுருக்காங்க, நிறைய வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட கூப்பிட்டு ஒரு படம் கொடுத்தா அந்த 100 கோடி சம்பளம் கொடுத்து ஒரு டேரக்டருக்கு வந்து 100 கோடிக்கு 10 படம் பண்ணலாம், ஏதாவது ஒரு படமாக கூட காப்பாற்றணும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இது ஒரு சேஃப்டியான தயாரிப்பாளர் சைட்லேருந்து பார்க்குறப்ப 100 கோடி அட்லிக்கு, ஒரு 100 கோடி அல்லு அர்ஜுனுக்கு, மீதி உள்ள ஒரு 100 கோடி ப்ரொடக்ஷன் காஸ்ட் போட்டால் நம்ம படம் 500 கோடி விற்றுரும்.
200 கோடி லாபம்.
லாபம், ரிஸ்க் எடுக்காமல் லாபம். எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும்? புது பையனை கூப்பிட்டு வந்து அவனை கற்றுக் கொடுத்து அவனை கதை வச்சு எதுக்கு நமக்கு ரிஸ்க்?
அப்படி யோசிச்சிருந்தா லோகேஷ் அவர்கள்லாம் இன்னைக்கு இந்த இதுக்கு
வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் சிலர் வந்து சேஃப்டியாக பண்ணிட்டு போயிடுவோமே, கேரண்டி பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால் நீங்கள் இன்னைக்கு ஹையஸ்ட் சம்பளம் தமிழ் சினிமாவில் அட்லி தான் 100 கோடி ரூபா வாங்குறாரு.
இப்ப அதனால லோகேஷ் அவர்களோட
லோகேஷ் அதை நோக்கி போகிறாரு. கிட்டத்தட்ட இந்த படத்துக்கு 50 கோடி ரூபா சம்பளம், அடுத்த படத்துக்கு 75 கோடி ரூபா சம்பளம் கொடுத்தீங்கன்னா நான் அடுத்த படம் ஒத்துக்கிறேன்றாரு. இப்போ அதை வந்து அந்த ஆஃபரை அவங்க கொடுக்குறாங்க. ஏன்னா படம் பட்ஜெட் பண்ணால 75 கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு போகிறாரு. ஒரு ஒரு தனி மனிதனாக நமக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சி தான். ஏன்னா எந்த பின்பலமுமே சினிமாவில் இல்லாமல் ஒரு தனியாக வந்து ஒரு போராடி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒரு அது ஒரு தன்னுடைய முயற்சி, உழைப்பு, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நான் அப்டேட் பண்ணது, அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம்தான்.
ஆமா சார். இன்னைக்கு ஒரு வந்து ஒரு டாப் ஆக்டர்ஸ் உண்மையா சார். பெரிய விஷயம். இன்னொன்னு மனசார அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். ஒரு காமன் பர்சன் இன்னைக்கு இப்படி ஒரு ஒரு எந்த ஒரு பின்புலமே இல்லாம.
ஆமாம் ஆமாம், வர்றது நமக்கு ஒரு ஒரு எனர்ஜியான விஷயம்தான். அது நம்மளாலே முடியுமே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் தான்.
ஆமா. ஆமா சார். உண்மையாவே மாநகரம், கைதி ஆகட்டும், விக்ரம் ஆகட்டும் சரி, உண்மையா எல்லாருமே அது ரசிச்ச ஒரு மூவிஸ் தான் சார். அதுல எந்த ஒரு இதுவுமே இல்ல.
அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இப்போ சமீபத்தில் சில படங்கள்ல கொஞ்சம் இருக்குது. அதை கொஞ்சம் அந்த ஸ்டோரி சைடில் கொஞ்சம் அவர் கரெக்ட் பண்ணிட்டாருன்னா நல்லா பண்ணும்.
சார், இந்த coolie படத்தை இப்போ லியோ ஜெயிலரோட வந்து ஹேஷ்டேக் வந்து கிரியேட் பண்ணி விஜய் ரசிகர்கள் வெர்சஸ் ரஜினி ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுவே போயிட்டு இருக்கு சார்.
இல்லை இல்லை, முதல்ல ரஜினியோடு விஜயை ஒப்பிடுவதே மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அவர் இன்னைக்கு கிட்டத்தட்ட 50 வருஷமாக சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு. இன்னைக்கு 50 வருஷமாக பிஸ்னஸ் நம்பர் 1 இருக்கிறாரு. அவர் வந்து அவர் ரஜினி விஜயே வந்து ரஜினி ரசிகராக தான் சினிமாக்குள்ளே வர்றாரு.
ஆமா சார்.
அண்ணாமலை தம்பின்னு பாட்டு பாடிக்கிட்டு வந்தார். இன்னைக்கு வந்து அவரே வந்து அவரோட பக்கத்தில் நிற்க வச்சு போட்டியாக பார்க்குறதே வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த நண்பா நண்பிகளுக்கு புரியலை. rajinikanth யாருன்னா புரியலை, இல்லை அவருடைய சாதனை புரியலை, அவருடைய அனுபவம் புரியலை, அவருடைய பிஸ்னஸ் புரியலை, இன்னைக்கு எந்த உயரத்தில் இருக்கிறாருன்னு புரியாமல் உங்கள் தளபதியே அவருடைய ரசிகர் தான்ப்பாங்கிறது ஒன்றும் புரியலை. அது தெரியாமல் எனக்கு கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் பிஸ்னஸ் வைஸ் பார்க்குறப்ப பெரிய படம் தான், லியோ விட பெரிய படம் தான்.
சார், இன்னொரு கேரக்டரை பத்தி நீங்க எனக்கு கண்டிப்பா சொல்லியே ஆகணும். ஸ்ருதி ஹாசன் அவங்களோட ரோல் இந்த coolie படத்துல உண்மையா பர்சனலா இது என்னோட ஒரு கொஸ்டின் சார். ரொம்ப டச்சிங்கா இருந்த மாதிரி. சார், என்ன ஒரு நடிப்பு, என்ன ஒரு எக்ஸ்பிரஷன் அவங்க காமிச்சிருக்காங்க. உண்மையாவே அவங்களோட அப்பாவோட அந்த அப்பாக்கு பொண்ணு இது வந்து தப்பாம பிறந்திருக்காங்கன்னு சொல்ற பெர்ஃபெக்டான ஒரு இது. அவங்களுக்கும் ரஜினிக்கும் இருந்த அந்த ஒரு ஒரு காம்பி அது உண்மையாவே ரொம்ப நல்லா இருந்ததுல.
அது புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா அப்படிம்பாங்க. பட் அது வந்து என்னன்னா அந்த கேரக்டரை வந்து ஒன்றும் ஸ்ட்ராங் பண்ணியிருக்கலாம்.
Exactly sir.
சத்யராஜ் இறந்து போறாரு, இவர் வீட்டுக்கு வர்றாரு, அது அவங்க வந்து வெளியில வராதீங்க பார்க்காதீங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கோவம் வருவதற்கு என்ன ரீசன்?
அந்த விஷயத்தை வெளில சொல்லவே இல்லைன்றீங்களா சார்?
ஆமாம், இப்போ அப்பாவோட ஃப்ரெண்டு, அப்பா இறந்து போறாரு, பார்க்க வர்றாங்க, நீங்கள் வராதீங்கன்னு துரத்துறாங்கன்னா ஏன் துரத்துறாங்க, இவர் என்ன பண்ணாரு, அந்த விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கோம்.
ஆல்ரெடி 2.75 மணி நேரம் வந்து படம்.
இல்லை இதெல்லாம் முக்கியமான சீன்ல ரெண்டு பேருடைய படமே ரெண்டு பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு தான். அந்த ரெண்டு பேருடைய ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்ட்ராங்கான சீன் சொல்லியிருக்கணும்ல. அது தேவையில்லாத சீன் நிறைய இருக்கு. படம் ஆரம்பிச்சு ஒரு 16 நிமிஷம் அந்த கார்பரில் காட்டுறாங்க, ஒருத்தனா வெட்டுறாங்க, ஒருத்தனா குத்துறாங்க, அவர் தூங்குறாரு, அவர் எந்திரிக்கிறாரு, அதெல்லாம் தேவையா சீன்லாம்?
அதுக்கு இது நீங்க சொல்லியிருக்கலாம்.
அதெல்லாம் வந்து கதைக்கு தேவையான சீன்ஸ் நம்ம சொல்லணும். இப்போ சத்யராஜும் rajinikanth ஃப்ரெண்ட்னா ஏன் ஃப்ரெண்டு, அவருக்காக கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு போறாருன்னா ஏன் போறாரு, அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு வந்துச்சுன்னா ஏன் வந்துச்சு, அதெல்லாம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கணுமே.
அது ஓகே தான் சார். பட் எனக்கு வந்து ஸ்ருதிஹாசன் அவங்கள வந்து
இல்லை அதான் அந்த அந்த ஸ்ருதிஹாசன் பண்ண பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஒரு அது அப்போ டெப்தான ஒரு சீன் இல்லை.
சார் இன்னொன்று ஸ்ருதிஹாசன் மாதிரியான ஒரு ஹீரோயின்ஸ் இங்கே இருக்கும்போது அவங்களால என்ன மாதிரியான ஒரு ஜானர் கொடுத்தாலும் என்ன மாதிரியான ஒரு எமோஷன்ஸ் கொடுத்தாலும் she can carry அப்படின்ற மாதிரியான ஒரு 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 கான்ஃபிடென்ட்டான ஒரு லேடி. அப்படி இருக்கும்போது ஏன் வெளியிலேருந்தெல்லாம்
இல்லை எனக்கு தெரிஞ்சு அவங்கள ஒன்றும் சரியாக பயன்படுத்தலை தமிழ் சினிமாவில். நல்ல வெரி குட் எக்ஸலண்ட்டான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நேச்சுரலான ஆர்டிஸ்ட்.
மல்டி டேலண்டட் ஆக்ட்ரஸ் இல்லை sir?
ரொம்ப லைட்டாக பண்ணுறாங்க ஆக்டிங்கை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமெல்லாம் ரொம்ப லேசியாக இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணுறாங்க. பட் அதை அவங்க சரியாக யாருமே பயன்படுத்தலை. நல்ல படங்கள் அமைஞ்சதுன்னா பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸே வந்து கண்ணில் எல்லா பெர்ஃபார்மன்ஸும் காட்டுறாங்க.
Exactly sir.
அந்த கண்ணில் அவ்வளவு இது இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த எமோஷனல்ஸை வந்து அவ்வளோ அழகாக கன்வே பண்ணுறாங்க.
Emotions and expression sir.
ஒரு நடிகை நடிகருக்கு வந்து முக்கியமானதுன்னா கண் வந்து ரொம்ப எக்ஸ்போசர் வந்து காட்டணும். அது இவங்க வந்து ஈஸியாக வருது, அவங்களுக்கு நேச்சராக வருது. ஆனால் அது சரியாக தமிழ் சினிமாவில் யாரும் பயன்படுத்தாமல் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு ஹீரோயின் பாட்டு பாடுவாங்க போவாங்கன்ற மாதிரி பயன்படுத்துகிறாங்க. சரியாக பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கான ஒன்றும் தீனியை தமிழ் சினிமா போடலன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா சார், உண்மையாவே தமிழ் சினிமா இந்த மாதிரியான ஒரு ஹீரோயின்ஸ் வெளியிலேருந்து ஆள் தேடுறதை விட ஸ்ருதி அவங்கள மாதிரியான உங்களுக்கு இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்.
இல்லை வெயிட்டான கேரக்டர் கொடுக்கலாம்.
பெர்ஃபார்ம் பண்ணுற கேரக்டர் கொடுத்தாங்கன்னா அவங்க அடிச்சு தூள் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பா சார். உண்மையாவே சார், ரம்யா கிருஷ்ணன் அவங்கள இன்னைக்கு வரைக்குமே எல்லாருமே ரசிச்சுட்டு இருக்கோம்ல சார் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ். உண்மையாவே அந்த மாதிரியான ஒரு இதில் வந்து ஸ்ருதி அவங்க வந்து எந்த ஒரு ரோல் கொடுத்தாலும் பண்ண முடிய ஒரு multi talented. She can dance, she can sing, I think she can perform anything whatever வந்து கிவன் டு ஹர் அப்படின்ற மாதிரி தான் சார் நான் பார்க்குறேன். So I want to ask you this question. Fine sir. Coolie பற்றி வேறு ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
coolie பற்றி தான் வந்து போயிடுச்சு படம். அடுத்த படத்தை பற்றி தான் நம்ம அடுத்து பேசணும்.
ஃபைன் சார். இவ்வளோ நேரம் நீங்கள் ரொம்ப அழகாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். ரொம்ப நன்றி.